சரத், என்னதுமா இது?
மழை நீர் சேகரிப்பு தொட்டி மேம்.
சூப்பராக பண்ணியிருக்க. உங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்க, நீங்களா பண்ணுனீங்கன்னு. நீங்களாவே பண்ணீங்களா?
ஆமாங்க மேம்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க கண்ணு. சரி, ஓகே, கோ. சொல்லுமா.
மேம், இங்க மழை தண்ணி பட்டு இந்த இடத்துல தண்ணி இந்த பைப் வழியா வந்து இங்க சுத்தமாக்கி இங்க வருது இந்த தண்ணி.
வெரி குட், சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு கண்ணா. எங்கே உயிர் வரேன். ம், ரொம்ப நல்லா இருக்கு. போங்க. நீ பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டியாடி? Super super. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போங்க. டேய் ஹர்ஷிகா, வீடு பயங்கரமாக கட்டிட்ட. சூப்பரா, சூப்பர். போங்க. தியாம்மா, செம்மடா, சூப்பராக இருக்கு. போங்க. பிரபா, என்னடா இது கார்டன்லாம் வச்சிட்டீங்க?
மழை நீர் சேகரிப்பு பண்ணி இதை கார்டன் வச்சுட்டு.
ஒரு மழை நீரை நீங்கள் சேகரித்து கார்டனே பண்ணிட்டீங்களா? செம்ம. ம், போங்க. டேய், சூப்பராக இருக்குடா. போங்க. இந்த பாக்ஸில் அந்த சக்கரை மாதிரி விளையாட்டு இதெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் எடுத்து ஒட்டிட்டீங்க டெக்கரேஷன் பண்ணி. Super super.
Ma'am, கிணறு மாதிரி தெரியணும்னு சொல்லி உள்ளுக்க டப்பா போட்டு மேலே அட்டைப்பெட்டி போட்டு வச்சுட்டேன்.
ஓ, கிணறு மாதிரி தெரியணும்னு உள்ள டப்பாவே வச்சிட்டிங்களா? சூப்பர் சூப்பர், அழகுடா தம்பி. ம், டேய், என்னடா மழை தண்ணி நிறைஞ்சிருச்சு?
ஆமாங்க மேம்.
ஆமாங்க மேம். நேற்று நல்ல மழையா? அதே நிறைஞ்சிருச்சா?
ஆமாங்க மேம். ஆமாங்க மேம்.
சூப்பர்.